வணக்கம் சார். சார் வணக்கம் சார். சார் வணக்கம் சார். ம்.
வாங்க.
ம்.
போய் விளையாடுங்க போங்க, வெளியே போய் விளையாடுங்க போங்க.
அடிக்க சும்மா மிரட்டு, அடிக்க மாட்டேன். ஏய் இங்கே வாடா, இங்கே இங்கே வந்து. ஏய் இங்கே குச்சி குச்சி வச்சுருக்கோம்.
ஏய் இந்தா பிஸ்கெட்ல ஒன்று வாங்கிட்டு வந்த போ. நீ என் பிஸ்கெட் இங்கே போற, பால் தான் குடிப்ப.
ம். டாட்டா. உன்னை தான் பிடிச்சிருக்குது சரோஜா, ஒன்று தான் பிடிச்சிருக்கு.
இந்தா, இந்தா, இந்தா. அது ஒரு காலை நக்கத்துக்கு தான் வருது, இங்க வேற எதுக்கு வருது?
டேய் இங்கே குச்சி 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 எடு, குச்சி எடு, குச்சி எடு, குச்சி எடு.
வாழ்த்து வாழ்த்து.
டேய் இங்க வா, இங்க வா, இங்க வா. டேய் இங்கே வா, குச்சி எடு, குச்சி எடு. சரோஜா வருது வருது. ம்.
அங்க போ, அங்க போ,
சும்மா ஒரு குச்சி வச்சு மிரட்டுற மாதிரி மிரட்டு.
போ, போ, அங்க போ, போ, ஓடு, அங்க ஓடு, அங்க போ, அங்க பாரு, கூப்பிடுறாங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க கூப்பிடுறாங்க பாரு, இந்தா. போ, அங்க பாரு, கூப்பிடுறாங்க பாரு, போ.
டாட்டா.
அது அளவுக்கு வராது, இதுக்கு மேல வராது.
ஏ வருதுடா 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 வருதுடா.
ஏய், வா.
Hut shoe hut hut.
வராது. ஏய், பா, சும்மா எழுதிட்டு இருக்காரு.
ஏ வருது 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 வரா வருதா ஓடு.
அம்மா படுத்துருக்கு. போடுங்க, அங்கே போங்க. அங்கேருந்து இங்கே எதுக்கு வரீங்க? ஏய் போ. ஏய், வண்டி எடுங்க. அட விடு, அது போகட்டும். ஏய் போ. போ, அந்த போ.
மூணு தான் இருக்குது, இன்னொன்று காணும்.
நாலு இருக்குது. உனக்கு கண்ணே தெரியாது.